நடிகர் மற்றும் இயக்குனர் பார்த்திபன் அவர்கள் அவரோட டீன்ஸ் படத்தோட ப்ரொமோஷனுக்காக கொடுத்த இன்டர்வியூல thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது நீங்க இயக்குனரா thalapathy கூட படம் பண்ணாம போனதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டதுக்கு, தளபதிக்காக நான் ஒரு கதை சொல்லியிருந்தேன், பட் ஆனா அது டேக் ஆஃப் ஆகல. பட் அப்ப உடனே 3 இடியட்ஸ் படத்தை ரீமேக் பண்ற மாதிரி இருந்தப்போ thalapathy என்னதான் கூப்பிட்டு இயக்க சொன்னாரு. பட் இன்னொரு பக்கம் இயக்குனர் சங்கர் அவர்கள் அந்த படத்தை ரீமேக் பண்றதுல இன்ட்ரெஸ்ட் காட்டினப்போ தயாரிப்பாளர்கள் நான் சங்கர்னு வரும்போது சங்கர் அவர்களை தான் சூஸ் பண்ணாங்க. ஏன்னா வணிக ரீதியா அவருக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு. ஸோ அதனால ஒரு தயாரிப்பாளர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவங்க சங்கரை சூஸ் பண்ணதால அந்த படத்தை அப்போ என்னால பண்ண முடியல. பட் எஸ்ஏசி அண்ட் சோபா அம்மானு ரெண்டு பேருமே நீங்களும் தளபதியும் சேர்ந்தா அந்த காம்போ மேஜிக்கா இருக்குன்ற மாதிரி நிறைய நாள் சொல்லியிருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அது நடக்கல. தென் அதுக்கு முன்னாடி thalapathy அழகிய தமிழ் மகன் படம் பண்றப்போ அந்த படத்துல சில இடங்கள்ல thalapathy கவிதை பேசணும் அப்படின்ற மாதிரி சீன்ஸ் இருந்தப்போ அந்த கவிதை எல்லாமே என்னதான் எழுதி கொடுக்க சொன்னாரு thalapathy. பொதுவா கவிதைகள்னாலே வைரமுத்து வாலின்னு தான் எல்லாரும் போவாங்க. பட் ஆனா நான் எழுதுற கவிதை கொஞ்சம் கிறுக்குத்தனமா இருக்கும். ஸோ அது தளபதிக்கு ரொம்ப பிடிச்சு அதனாலதான் என்ன எழுத சொன்னாரு. தென் இப்போ கூட thalapathy அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்போ முதல்ல ட்வீட் போட்டு வரவேற்றது நான் தான். ஏன்னா 280 கோடி சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து சேவை செய்யறேன்னு சொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய மனசு வேணும். சினிமாவில ஒரு கிங்கா இருக்காரு. பட் அதை விட்டுட்டு இப்போ திரும்பவும் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி பார்த்திபன் அவர்கள் thalapathy பத்தி பயங்கரமா பேசியிருக்காரு. அண்ட் இவரோட டீன்ஸ் படம் இந்த வாரம் இந்தியன் 2ஓட ரிலீஸ் ஆகுது. அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லா இந்த படத்தோட டிக்கெட் விலை 100 ரூபா தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்தியன் 2 கூட ரிலீஸ் ஆகுறதால இந்த படத்துக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு டிக்கெட் விலை எல்லாம் குறைச்சிருக்காரு. அண்ட் படத்தை இந்தியன் 2 கூட ரிலீஸ் பண்றதும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா எப்பயுமே ஒரு பெரிய படம் கூட ஒரு சின்ன படம் வரும்போது பெரிய படம் சொதப்பி சின்ன படம் நல்லா இருக்குன்ற மாதிரி விமர்சனம் வந்துச்சுன்னா அது படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனா இருக்கும். அண்ட் ஆல்ரெடி இவரோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம்ன்ற படம் சூர்யா அவர்களோட அஞ்சான் படம் கூட ரிலீஸ் ஆகி இதே மாதிரி ஹிட் ஆச்சு. ஸோ இப்போ இந்தியன் 2 கூட அதே மாதிரி ட்ரை பண்றாரு. என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.